அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. மறுமணம், ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி இந்து, தேவேந்திரகுல வெள்ளாளர். பெயர் எம். திவ்யபிரபா. படிப்பு பிடெக் ஐடி. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, பாதம் 3. நிறம் சிவப்பு, உயரம் 5.3, எடை 75. படிப்பு Shankar IAS academy Chennai and Vision IAS academy Pudhu Delhi ஆகிய படிப்புகள். தொழில் என்ஹெச்ஏஐ அல்லது பொறியாளர். சம்பளம் 3 லட்சம். தெரிந்த மொழிகள் ஆங்கிலம், Tamil, Hindi. Sports shuttle stand player. தந்தை உதவி செயற்பொறியாளர். தாய் குடும்பத்தலைவி. அண்ணன் ஒருவர். சொந்த வீடு இருப்பிடம் காரைக்குடி. எதிர்பார்ப்பு மறுமணம், நிகரான படிப்பு, ஓரளவு வசதியான மணமகன். ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மறுமணம் மணமகன் தேவை. மேலும் தொடர்புக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் கருங்கல்பட்டி. தொடர்பு எண் 7598834354. நல்லதே நடக்கட்டும்.